Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதியே நான் சொல்ல வர இன்ஃபர்மேஷன் வந்து புரியாமல் போக நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேருக்கு வந்து சில டவுட்ஸ் வந்து இருக்கும். அதாவது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகையும் வந்து தருவாங்களா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து இந்த அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய உதவித்தொகையாக இல்லாமல் அவங்களுடைய உரிமை தொகையாக வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து ரொம்பவே ஒரு புதுவித முயற்சினே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு முயற்சி வந்து இது வரைக்கும் யாருமே எடுத்ததில்லை. ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயனாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா போ ஒரு ஒரு லட்சம் பயனாளர்களை வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் தகுதி வாய்ந்த தகுதி இல்லாதவங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்கள், இது எல்லாமே அவங்க வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து அவங்க வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க இந்த திட்டத்திலிருந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஆனால் தகுதி வாய்ந்த யாரையுமே அவங்க வந்து டெலீட் பண்ணல. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக புதிய வந்து பயனாளர்களை வந்து சேர்க்க போகிறதாகவும் கூடிய விரைவில் அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கதாகவும் வந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பொங்கல் வந்து வரப்போகுது இல்லையா? பொங்கலுக்கு வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சில வித சலுகைகள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதாவது வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது, வேட்டி, சேலை, அதை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரிசி, வெல்லம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொடுக்குறது வந்து எப்போவுமே ஒரு வழக்கமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு, இது ரெண்டுமே வந்து ஒரே தேதியில் வர்றதால எதனா ஒன்று மட்டும் கொடுப்பாங்களா இல்லை ரெண்டுமே கொடுப்பாங்களா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்துக்குமே வந்து சம்மந்தம் கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட விஷயம், இது ஒரு தனிப்பட்ட விஷயம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு வந்து என்ன நிர்ணயிச்சிருக்காங்களோ அதையும் வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வந்து தரதான் போகிறாங்க. அதனால் இது ரெண்டுமே நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ரெண்டுமே தனித்தனி விஷயன்றதால இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து ஹாப்பி பொங்கல், சந்தோஷமாக வந்து கொண்டாடுங்க. Thank so much. வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.